தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் SUDESI இணையதள தொலைக்காட்சி.
அன்புடையர் வணக்கம். நான் அண்ணாச்சி பேசுகிறேன். நம்ம SUDESI மக்கள் வாழ்க்கையில் பிரச்சனைக்கு குரல் கொடுக்கின்ற சூழ்நிலை ஒரு வெற்றிடமாகத்தான் இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கணிப்பு. சமீபத்தில் பத்திரிகை செய்தி பார்த்துருப்பீங்க. GST அதிகாரிகள் என்று சொல்லி 5 லட்சம் அபராதம், 10 லட்சம் அபராதம், மாமூல் வசூல் பண்ணுறது, திரச்சி கட்டி அடிக்கிறாங்க. GST பேரை சொல்லி அதிகாரிகள் திரச்சி கட்டி அடிக்கிறாங்க ஒவ்வொரு வணிகனையும். சீக்கிரம் அனுப்பிடுவாங்க. ஆன்லைனாக அவ்வளோ வரையும் வெளிநாட்டுக்காரனை வர வச்சுட்டு இவனால் அவ்வளோ வரையும் கோமாளிகளாக்கி இடுப்பில் கோமணத்தை கட்டி விட்டுட்டு தெருவில் அனுப்பிடுவாங்க. சீக்கிரம் அதிகாரிகள் அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சாச்சு. பத்திரிக்கையை பாருங்களேன், என்ன சமீபத்தில் பார்த்துருப்பீங்க. நம்ம நெல்லை மாவட்ட தலைவர் ராஜசேகர் கூட ஒரு குரல் கொடுத்துருப்பாரு. ஒரு லாரியை மடக்கிட்டு ஒரு நம்பர் வித்தியாசம் இருக்கிறதுக்கு 1.5 லட்சம் கொடுங்க கேட்கு. என்ன 1.5 லட்சம்? அதே மாதிரி அந்த புழல் பக்கத்தில், நம்ம அம்பத்தூர் பக்கத்தில் கார்பரேஷன் பஞ்சாயத்து அந்த நடப்பாதையில் ஏதோ இருந்தால் உடனே ஸ்பாட் ஃபைன். நேற்று திருவல்லிக்கேணியில் பார்த்தோம், ராத்திரி 11:30 மணிக்கு அபராதம் போடுறாங்க. ராத்திரி 11:30 மணிக்கு கார்பரேஷன் அதிகாரிகள் அபராதம் போடுறாங்க. ஆக சுழற்றி அடிக்கிறாங்க. அது கார்பரேஷன் என்றாலும் சரி, மாநகராட்சி என்றாலும் சரி, பஞ்சாயத்துனாலும் சரி, இல்லை மத்திய வரி பிரிவுனாலும் சரி, இந்த சுதேசிகளை ஒழிப்பதற்கு பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். அதில் நம்ம ஆளும் பலியாகிறாங்க. நான் ஒரு நண்பர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். மாற்று முகாமில் உள்ளவர் தான், ஆரம்ப காலத்தில் என் கூட பயணித்தவர் தான். இப்படி ஆகிப்போச்சு நம்ம நிலைமை, கேவலமாக இருக்குது, இந்த காலத்தில் கூட இப்படி தட்டி கேட்க முடியாமல் போயிட்டோமே அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் சொன்னார், தனக்கு மிஞ்சின தன்னை மிஞ்சின பணம் வந்துட்டுன்னா அப்புறம் அந்த போராட்டங்கள்லாம் போராட்ட கூர்மையெல்லாம் மழுங்கிருமா.
இப்போ நீங்கள் உங்கள் பரவாயில்ல, தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை நல்லா பண்ணுறீங்க, எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி உங்கள் அமைப்பு தான் குரல் கொடுத்துட்ருக்கு. ஆனால் அதை சரியாக கொண்டு செல்லக்கூடிய மீடியாக்கள் சப்போர்ட் இல்லாமல் இருக்குது, நிதி நிலவரம் சரியில்லாமல் இருக்குது, அதை சரி பண்ணுங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்களெல்லாம் போய் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. என் தொழிலதிபர்களுக்கு தான் தெரியாதா யார் இப்போ உழைக்கிறா, யார் பாடுபடுறான்னு? அப்போ நிலவரங்கள் ரொம்ப மோசமாக இருக்கிறத நம்ம சுட்டி காட்டி தானே ஆகணும். எவ்வளோ பிரச்சனை பாருங்கள், எத்தனை பிரச்சனை, எத்தனை பிரச்சனை, இவ்வளோத்தையும் போட்டு நசுக்கி அதில் கடந்து விடுறதுக்குள்ளே நம்ம ஒரு வழி ஆயிடுறோம்ல. எந்த கடையிலையும் போய் ஒரு 1000 ரூபா வாங்க முடியலங்க, கேட்க முடியல. ஆமாம், அப்படி இருக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஆனால் அங்கே லட்சங்கிறான் கோடிங்கிறான், அது எப்படின்னு தெரியல. நம்ம குரல் கொடுக்கணும்ல, நம்ம பிரச்சனைக்கு குரல் கொடுக்குற நாம தானே இருக்கோம். எந்த வரி பிரச்சனைனாலும் சரி, மின் கட்டணம், வரி, வாடகை, GST 18%, 20%. ஐயோ, இந்த GSTயை வச்சுக்கிட்டு மத்திய சர்க்காரும் மாநில சர்க்காரும் நம்மளை நல்லா பந்தாடுறாங்க, நல்லா பந்தாடுறாங்க. ஆமாம், அது என்ன சொல்றதுன்னே தெரில. இதை எதிர்த்து போராடக்கூடிய அளவிற்கு நாம் ஒரு போராட்ட களத்தை எடுத்து நடத்தணும்னா அதை உடனே காமெடி பீஸ் ஆக்கிடுறாங்க. ஏன்னா சங்கம் எதுக்கு? அந்த சங்கம்னா அந்த உறுப்பினர்களுடைய பிரச்சனையை தீர்க்க தானே. அந்த வியாபாரிகளை நசுக்கி கசக்கி புளிகிறதுக்கா, அவனை அந்த இடத்த விட்டு காலி பண்ணுறதுக்கா சங்கம்? இல்லை இல்லை, சங்கம்னா அவனுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தானே. அதை மறந்துடுறோம். எல்லாம் ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில் போய்கிட்டு இருக்கு. நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தினசரி காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் பகுதி வாரியாக செய்கிறோம். வெளி மாவட்டங்கள் பூரா நான் சுற்றுப்பிரயாணம் போகிறேன். இன்னும் அது அந்த கவனமே இல்லை. நம்ம இனம் வந்து அழிக்கப்பட்டு 54% அழிக்கப்பட்டு மீதி 46 தான் இருக்குது. அதையாவது காப்பாற்றுவோங்கிற உணர்வு கூட இல்லை நிறையா வியாபாரிகளுக்கும் வணிகர்களுக்கும், வணிகர் சங்க பேரை சொல்லி சங்கம் நடத்துகிறவங்களுக்கும் அந்த உணர்வே இல்லை. எத்தனை கோடி அடிச்சா என்ன, மாலை போடுறதுக்கு நாங்கள் தயார்னு தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். அது ஒரு மோசமான சூழ்நிலையில் இந்த அமைப்புகள் போய்கிட்டு இருக்கு. அதனால தான் நம்ம கோரிக்கையை வைக்க முடியல. எந்த கோரிக்கை வச்சாலும் அது என்ன இப்போ இவர் வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அது நம்மளுக்குள்ள அந்த அமைப்பு பலமாக இல்லைன்னா நம்ம இப்படித்தான் நெருக்கடியாக ஆகிடுவோம். அதனால் அன்புள்ள கொண்ட உங்கள் எல்லாருக்கும் ஒரு பணிவான வேண்டுகோளை நான் வைக்கிறேன். ஒரு 1-2 அமைப்பை தவிர மற்ற அமைப்புகள்லாம் நாம் ஒன்று சேருவோம்.
ஒரு ஒன்று ரெண்டு அமைப்பு எதுக்காக சங்கம் நடத்துகிறாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவங்க நோக்கம் என்னங்கிறதுலாம் தெரியும். ஆனால் மற்ற சங்கங்கள்லாம் அப்படி இல்லை. ஒரு ஈகோவில் தான் தனித்தனி சங்கங்களாக வந்துட்டாங்க. அவங்கெல்லாம் வாங்க, நம்ம எல்லாம் ஒன்றா சேருவோம். நம்மளை பற்றி எல்லாருமே என்கிட்ட இருந்து போனவங்க தானே, வாங்க நம்ம ஒன்று சேருவோம். ஈகோவை கொஞ்சம் விட்டு கொடுத்து இந்த சமுதாயம் உருப்படுவதற்கு திட்டங்களை வகுப்போம், இணைஞ்சு செயல்படுவோம். ஒரு ஒன்று ரெண்டு பேர் தான் வேண்டாம். இந்த அது அமைப்புக்கும் அவங்க இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவங்க வேண்டாம், மற்ற எல்லாரும் நாம் ஒன்று சேருவோம். உங்களை வரவேற்க நான் தயாராக இருக்கிறேன். பிரச்சனைக்கு தீர்வு காணுவதற்கும் நான் தயாராக இருக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டி விடைபெறுகிறேன். அண்ணாச்சி முத்துக்குமார் என்றும் உங்களுக்காக.